இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐபிஎல் ஏலத்தில் சிஎஸ்கே அணியானது எதிர்பார்த்ததை விட குறைந்த பணம் கொடுத்து நியூசிலாந்து அணியின் இளம் வீரர் ரச்சின் ரவீந்திராவை வாங்கியது. ரச்சின் ரவீந்திராவை இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் மிக இளம் வயதில் அதிக ரன் அடித்தவர்கள் பட்டியலில் முதல் ஐந்து இடங்களுக்குள் இடம்பெற்றவர். சிஎஸ்கே அணியின் கேப்டன் தல தோனியின் பேட்டிங்கில் உத்தியான முதலில் நிதான ஆட்டம் ஆடத் துவங்கி பின் வேகம் எடுக்கும் ஆட்டத்தை இயல்பாகவே கொண்டவர். அதனால் சிஎஸ்கே அணி ரச்சின் ரவீந்திராவை வாங்கும் என முன்பிருந்தே கணிப்புகளும் இருந்தது. அதே சமயம் பெங்களூரு வீரர் என்பதால் ஆர்சிபி அணியும் அவரை வாங்க போட்டி போடும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக பெங்களூரு அணி அவரை ஏலத்தில் விலை கேட்கவே இல்லை. மாறாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளும் சிஎஸ்கே அணிகள் ஏலத்தில் ரவீந்திராவை வாங்க போட்டி போட்டது. டெல்லி பெரிய அளவில் போட்டி போடவில்லை. அதனால் ரவீந்திராவின் அடிப்படை விலையான ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடியே எண்பது லட்சத்துக்கு அவருக்கான ஏலம் முடிவுக்கும் வந்தது. சிஎஸ்கே அணி ரச்சின் ரவீந்திராவை ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கு வாங்கியுள்ளது. சிஎஸ்கே அணி போட்டி போட்டு இவரை வாங்க முக்கிய காரணமே இவர் பேட்டிங் செய்வதோடு ஆஃப் ஸ்பின் பவுலிங்கும் போடுவார். அதன் காரணமாகவே சிஎஸ்கே அணி போட்டி போட்டு இவரை வாங்கியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் அணி எப்போதுமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானமாகும். அங்கே சிஎஸ்கே அணியின் கேப்டன் தல தோனி அவர்கள் ஆஃப் ஸ்பின்னர்களை அதிகம் அளவில் பயன்படுத்துவார். அதன் காரணமாக ரச்சின் ரவீந்திராவை அந்த அணி வாங்கியுள்ளது. ஆனால் பெரிய போட்டி இல்லாமல் வெறும் ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கு ரச்சினை சிஎஸ்கே அணி வாங்கியுள்ளது. ஒரு ஜாக்பாட் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றொரு நியூசிலாந்து வீரரான டேரில் மிச்சல்லையும் சிஎஸ்கே அணி வாங்கியிருக்கிறது. அவரை பதினான்கு கோடிக்கும் வாங்கியிருக்கிறது சிஎஸ்கே. அதே போல இந்த ஏலத்திற்கு முன்பாகவே சிஎஸ்கே நிர்வாகிகளிடம் தல தோனி அவர்கள் கண்டிப்பாக ரச்சின் ரவீந்திராவை சிஎஸ்கே அணியில் எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் வெறும் ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கு வாங்கியுள்ளது சிஎஸ்கே. இது சிஎஸ்கே அணிக்கு ஜாக்பாட் வாய்ப்பாகவே அமைந்து உள்ளது.